எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ த்ரீ டேஸ் ஒர்க் ஷாப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் Jagadeesan, F G I Academy fifth Gen A I studio founder and trainer. சேலத்தில் என்னோட இன்ஸ்டியூட்ல செகண்ட் ஃப்ளோரில் ஏசி ஹால் இருக்கு, அங்கே தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த F G I academy dot I N three days சேலம்னு போட்டிங்கன்னா இந்த வெப்சைட்ல டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். மெயினாக வந்து video editing plus digital marketing தேவையான கண்டென்ட் மேக்கிங் இதெல்லாமே கவர் பண்ணுறேன். முக்கியமாக AI வந்து ஃபர்ஸ்ட் டேல இருக்கும். நீங்கள் த்ரீ டேஸ் ப்ரோக்ராம்ல AI சம்மந்தமாக ஃபர்ஸ்ட் டேல இருக்கும். எப்படி நம்ம ஸ்கிரிப்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும், அதுல இருந்து ஆட் ஸ்கிரிப்ட் பிளஸ் எப்படி AI Avatar உருவாக்குறது, வெட்டிங்க்கு தேவையான AI வீடியோஸ், இதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்ல இருக்கு. நான் வந்து இதுதான் என்னோட சேனல். இந்த சேனல்ல வந்து உங்களுக்கு எல்லா வீடியோஸும் நான் இதுல இருக்கு, நீங்க பாருங்க. இதுல பிளேலிஸ்ட் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த பிளேலிஸ்ட் வந்தீங்கன்னா இந்த பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு AI ஜென்ரேட்டட் AI அப்படின்னு இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு நான் பண்ண சாம்பிள்ஸ் எல்லாம் இங்க இருக்கும், நீங்க பார்க்கலாம்.
Look how shiny your plate.
ஆட், கமர்ஷியல் ஆடு, இது வெட்டிங்க்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாமே வந்து இதுல இருக்கும்.
మీరిప్పటివరకు మీరిప్పటివరకు కేవలం వాషింగ్.
இறந்தவங்க நடந்து வர மாதிரி, சினிமா இண்டஸ்ட்ரிக்கு தேவையான விசுவல்ஸ், விஎஃப்எக்ஸ் இதெல்லாமே குழந்தைங்க கடவுளா மாத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுல இருக்கும். நீங்க ஃப்ரீ டைம்ல பாருங்க. இப்போ இந்த கிளாஸ்ல வந்து டோட்டலா பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இருக்கும். நல்ல சான்ஸ் இது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கிளாஸ்ல டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டிப்ஸ் எல்லாம் எப்படி நான் யூஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மெட்டா பிசினஸ் ஷூட்டு, தென் அதுல வந்து Ads மேனேஜர், தென் அதுக்கப்புறம் ஆட் எப்படி ப்ரொமோட் பண்றது அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டென்ட் மேக்கிங் ஃபுல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கம்பெனியை ப்ரொமோட் பண்றது எப்படி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி வச்சு எப்படி ரன் பண்றது அப்படிங்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதுல யூடியூப் சேனல் ப்ரொமோஷனும் இதுல வந்துடும். அது வந்து யூடியூப் ஸ்டுடியோன்னு இருக்கு. அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ், எப்படி நம்ம ப்ராட்காஸ்ட் பண்றது, லைவ் எப்படி கொடுக்கறது, வீடியோ எப்படி ப்ரொமோட் பண்றது அப்படிங்கிற விஷயங்களும் இந்த கிளாஸ்ல இருக்கும். ஒர்க் ஷாப் டேட் வந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு ஜனவரி வர சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகும். சனி ஞாயிறு திங்கள் வந்து ரிபப்ளிக் டே லீவ் தான், அதனால நான் வச்சிருக்கேன். டோட்டல் ஃபீஸ் வந்து நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், இன்க்ளூடிங் லஞ்ச் பிளஸ் ஸ்டே. என்னோட ஹாலையே நீங்க தங்கிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து வந்து உங்களுக்கு வந்து வரும். சரிங்களா? நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. என்னோட கான்டாக்ட் டீடைல்ஸ் கீழே இங்க இருக்கு. என்னோட number nine double four three one two six nine double zero seven nine zero four five one zero eight double zero. அது மட்டும் இல்லாம ஃபிஃப்த் ஜெனே ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரொடக்ஷன் நெட்ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுல வந்து உங்களுக்கு எல்லா விதமான AI ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எதனாச்சும் ஒன்று AI சம்பந்தமா பண்ணணும்னா இதுல பண்ணிக்கலாம். இதோட பிரான்ச்சைசி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிரான்ச்சைசில வந்து சப் பிரான்ச்சைசி, மாஸ்டர் பிரான்ச்சைசின்னு இருக்கு. சப் பிரான்ச்சைசில உங்களுக்கு எந்த டெக்னிக்கல் நாலேஜ் அவசியம் இல்லை. ஆர்டர் எடுத்து மாஸ்டர் பிரான்ச்சைசி கொடுக்கறது தான் வேலை. அதுல கமிஷன் வரும். நீங்க ப்ரொடக்ஷன் தான் மாஸ்டர் பிரான்ச்சைசி. நீங்க ப்ரொடக்ஷன் மாஸ்டர் பிரான்ச்சைசி வைக்கணும் அப்படின்னாலும் இதுவும் நீங்க இதுவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு மாஸ்டர் பிரான்ச்சைசி, சப் பிரான்ச்சைசி அங்கங்க கலெக்ஷன் சென்டர்ஸ் ஒவ்வொரு மேஜர் சிட்டில ரெண்டு மூணு இருக்கலாம். மீதி எல்லாத்துலயும் ஒன்று ஒன்று தான் இப்போ பிளான் பண்ணியிருக்கேன். டீடைல்ஸ் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.